Surrender to be a soul winner. ஆத்தும ஆதாயத்திற்காக உங்களை சரணடையுங்கள். சொல்லுவோமா? மீண்டுமாய் சொல்லுவோமா? ஆத்தும ஆதாயத்திற்காக உங்களை சரணடையுங்கள். இன்னொரு வார்த்தையில சொல்லலாம், ஆத்துமாவிற்காக உங்களை சரணடையுங்கள். ஆத்துமா, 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 சோல், சோல், சோல் என்று என்னுடைய இருதய துடிப்பு எப்போதும் துடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எங்கு போனாலும், எங்கு சென்றாலும், யாரை பார்த்தாலும் இந்த ஆத்துமா என்ன, இந்த ஆத்துமாவின் விலை என்ன, இந்த ஆத்துமாவின் கிரயம் என்ன, இந்த ஆத்துமாவுக்காக நான் என்ன செய்ய வேண்டும், இந்த ஆத்துமாவை ஆண்டவர் அறியவில்லையே, இந்த ஆத்துமா ஆண்டவருக்குள்ளாக வர வேண்டுமே, இந்த ஊழியத்தை நான் எப்படி செய்ய வேண்டும், எல்லாம் என்னை மேன்மைப்படுத்திக் கொள்ள அல்ல, என்னை காட்டிக்கொள்ள அல்ல, என் ஆத்துமாவை, ஒரு ஆத்துமாவை பரலோக ராஜ்யத்திற்கு சேர்க்க. இதுதான் எனக்கு உங்களுக்கு முக்கியம். சொல்லுவோமா? ஆத்துமா, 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 ஆத்தும வாஞ்சை எனக்கும் உங்களுக்கும் வேணும். அந்த ஆத்தும பாரத்தை எனக்கு உங்களுக்கும் அந்த கர்த்தர் என்னை உருவாக்க வேண்டும். ஏதாவது ஏதாவது எது வேணாலும் செய்யுங்க, ஆனா முதல்ல ஆத்தும ஆதாயம் பண்ணுங்க. இதுதான் ரொம்ப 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 முக்கியம், மிக மிக அவசியமானது. என் எண்ணமெல்லாம், என் யோசனையெல்லாம், நான் எங்கே சுற்றி திரிந்தாலும் கர்த்தர் சுற்றி திரிந்த இடமெல்லாம் ஆத்துமாக்கள் தான். கர்த்தரை சுற்றிய எல்லாரும் ஆத்துமாக்கள் தான். இங்க என்ன பண்றாரு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. இங்க பாருங்க, முதல் காரியம் ஆத்துமா. சொல்லமா? Surrender to be a soul winner. என்னுடைய ஃப்ரெண்டுக்கு, என் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் பேர் என்ன தெரியுமா? இதை ப்ரிப்பேர் பண்ணும்போது அவர் பேர் தான் ஞாபகம் வந்துச்சு. அவர் பேரே சோல் வின்னர். கை தட்ட மாட்டோமா? அவர் பேரே சோல் வின்னர் தான். எனக்கு அது முதல்ல நான் பைபிள் காலேஜ் படிக்கும்போது சோல் வின்னர் சோல் வின்னர்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, இப்போ என்ன எப்படி வச்சுருப்பாங்க இந்த பேர்? அவங்க அப்பா அம்மா அவங்க மனசுக்குள்ளே என்ன ஓடி இருக்கும்? அவங்க அப்பா அம்மா ஒருவேளை அந்த பேர் வச்சுருப்பாங்க, இல்லை அவர் பேர் மாற்றிக்கினாரா எனக்கு அதை பற்றி தெரியாது, எனக்கு அவ்வளோ க்ளோஸ் இல்லை. பட் ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன ஓடி இருக்கும்? இவன் ஆத்துமாவை ஆதாயப்படுத்துகிறவனாய் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் யார் அந்த பேர் வச்சாங்களோ அவங்களுக்குள்ளாக இருந்திருக்கும். இல்லைன்னா சாதாரணமாக அந்த பேரை வச்சிருக்க மாட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் ஆத்துமாவிற்காக. சொல்லமா? Soul winner, surrender to be a soul winner. உங்களை அர்ப்பணிங்க. முழு ஊழியத்துக்கு தான் வரணும்னு நான் உங்களை சொல்லலை. என்னங்க, வந்து பிரசங்கம் பண்ணி தான் ஆத்மாவை ஆதாயப்படுத்துங்கன்னு நான் உங்களை சொல்லலை. எப்படியும் ஒரு ஆத்மாவை நான் ஆதாயப்படுத்த முடியும்.